வடகிழக்கு மாநிலமான Manipur இன கலவரத்தால் பாதிக்கப்பட்டுள்ளது. அங்கு படிப்படியாக இயல்பு நிலை திரும்பி வருகிறது. அவ்வப்போது அசம்பாவிதம் தொடர்ந்த நிலையில் அங்கு ஜனாதிபதி ஆட்சி அமல்படுத்தப்பட்டுள்ளது. கலவரத்தால் பாதிக்கப்பட்டுள்ள Manipur மாநிலத்திற்கு பிரதமர் மோடி செல்லவில்லை என எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி வந்தன. இதனைத் தொடர்ந்து பிரதமர் மோடி Manipur செல்ல உள்ளதாக தகவல் வெளியாகி வந்தது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு மெய்டை சமூக பட்டியல் பழங்குடியினர் அந்தஸ்து கோரி போராட்டம் நடத்தினர். இந்த போராட்டத்திற்கு குக்கி பழங்குடியின சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். இதனால் குக்கி மற்றும் மெய்டை பழங்குடியின சமூகத்தினரிடையே இடஒதுக்கீடு தொடர்பாக போராட்டம் வெடித்தது. இந்த போராட்டம் ஒரு கட்டத்தில் கலவரமாக மாறியது. இதில் இருநூற்று முப்பதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். மேலும் பைனோம் கிராமத்தில் உள்ள வீடுகளுக்கும் தீ வைக்கப்பட்டது. தொடர்ந்து இருபதுக்கும் மேற்பட்ட பெண்கள் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து Manipur மாநிலத்தை விட்டு அறுபதாயிரம் பேர் இடம்பெயர்ந்தனர். மாநில முதல்வர் ராஜினாமா செய்ததை அடுத்து அம்மாநிலத்தில் குடியரசு ஆட்சி வந்தது. இந்த சம்பவத்தை அடுத்து congress கட்சி பாராளுமன்ற தேர்தலில் பாஜகவுக்கு எதிராக பிரச்சாரம் செய்தது. நிலைமை இன்னும் இயல்பு நிலைக்கு திரும்பாத நிலையில் அமைதியை மீட்டெடுக்க வேண்டுமென எதிர்க்கட்சித் தலைவர்கள் மட்டுமல்லாது Manipur பாஜக தலைவர்களும் வலியுறுத்தி வருகின்றனர். இந்த நிலையில்தான் பிரதமர் மோடி இன்று Manipur செல்கிறார். இடம்பெயர்ந்த மக்களையும் கலவரத்தால் பாதிக்கப்பட்டவர்களையும் சந்திக்கும் அவர் வளர்ச்சி திட்டங்களையும் துவக்கி வைக்க உள்ளார். இது தொடர்பாக Manipur தலைமைச் செயலாளர் கூறுகையில், பிரதமரின் இந்த பயணம் மாநிலத்தில் அமைதி திரும்பவும் வளர்ச்சி ஏற்படவும் வழிவகுக்கும் என தெரிவித்துள்ளார். அங்கு எட்டாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சி திட்டங்களை தொடங்கி வைக்கிறார் பிரதமர். இந்த பயணத்தின் போது அவர் சுரான்சந்த்பூரில் ஏழாயிரத்து முன்னூறு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுகிறார். மேலும் இம்பாலில் ஆயிரத்து இருநூறு கோடி மதிப்பிலான உள்கட்டமைப்பு திட்டங்களை தொடங்கி வைக்கிறார். மோதல்களால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களை சந்தித்து நிவாரணங்களை அறிவிக்க வாய்ப்புள்ளது. தொடர்ந்து பிரதமர் வருகையின் போது எந்தவித அசம்பாவிதம் ஏற்படாத வகையில் உன்னிப்பாக கவனிக்கப்பட்டு வருவதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். எதிர்ப்பு தெரிவிக்கும் பகுதியில் அதிகாரிகள் கவனம் செலுத்தி வருகின்றனர். பிரதமரின் Manipur பயணம் தொடர்பாக congress எம்பி RahulGandhi, Manipur பிரச்சினை நீண்ட காலமாக தொடர்கிறது, தற்போதாவது பிரதமர் அங்கு செல்வது நல்ல விஷயம் என தெரிவித்துள்ளார். பிரதமரின் பயணத்திற்கு பிறகு கட்டாயம் Manipur இல் அமைதி நிலவ வாய்ப்பு அதிகமாக உள்ளதாக கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.